வாழ்த்துரை வழங்க வருமாறு தன் பேச்சால் பல மனங்களை கவரும் கண்ணன், மேடை பேச்சில் இவர் எப்போதும் மன்னன், திரு மாது கண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். காளிதாஸ் பேசும்போது அடைமொழி சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால துவக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக நம்ம பழனி வந்து ஒரு சாலை அணிக்கணும்னு சொன்னாரு. மேடம் பேசும்போது குளிராம இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் அனைவருக்கும் வணக்கம். இந்த வணக்கம் என்கிற ஒரு வார்த்தைக்கும் இந்த வாழ்க வளமுடன் என்ற வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. வணக்கம் என்றது இப்ப சொல்றது போது நமக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்கும், மனசுல வந்து சின்னதா வந்து ஒரு புன்முறுவல் பூக்கும். ஆனா இந்த வாழ்க வளமுடன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போது நம்ம மனசுக்கு இதயத்துக்கு மேல யாரோ பன்னீர் தூற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த அதுவும் வந்து நம்மளுடைய மேடம் அவங்க அந்த வாழ்க வளமுடன் சொல்லும்போது அந்த பன்னீர் வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக வந்து மேலப்படும். அது நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். ஒரு திருக்குறள் உண்டு, ஆஹ் அன்பு பற்றிய திருக்குறள். ஏன்னா இந்த திருக்குறள்ல வந்து பாத்தீங்கன்னா, அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த உயிருக்கு வந்து உடல் எப்படி முக்கியமோ அது மாதிரி இந்த வாழ்க்கைக்கு அன்பு என்பது முக்கியம். இந்த அன்பு என்பது ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப விரக்தி, அதாவது உயிரில்லாத உடல் எலும்பு கூடு தானே, அது மாதிரி அன்பு அப்படி இல்லைன்னா இந்த வாழ்க்கையே வந்து எலும்பு கூடு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. இந்த அன்பு நிறைந்த மக்களை சந்திக்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு மனசு வந்து ரொம்ப இதமாக இருக்கும். அன்பு என்பது என்ன செய்யும்? அன்பு என்பதை உருவகமாக வரைந்து கொண்ட நான் சந்தித்த மனிதர்களில் இவரும் ஒருவர். அன்பு என்பதை உருவகமாக வரைந்து கொண்ட நான் சந்தித்த மனிதர்களில் இவரும் ஒருவர். இந்த அன்பு உங்களை என்ன எல்லாம் செய்யும்? ஒரு நெருப்பை நீரூற்றி அணைப்பது போல் அணைத்து விடும் அல்லவா? அன்பு கலந்த ஒருவரின் புன்னகை கடந்து சென்ற பின்னரும் உங்களை சிரித்துக் கொண்டே செல்ல வைக்கும் அல்லவா? அன்பு கலந்த ஒருவரோடு பேசுகிறோம் என்றால் அது உங்கள் கால்களை சிறு சிறு அலைகள் நனைப்பது போல் அல்லவா?
இந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம நம்மளை வந்து நிறைய விதத்துல பாதிக்கும். நம்ம வந்து நிறைய மனிதர்களை சந்திப்போம். ஒவ்வொரு மனிதர்களை சந்திக்கும் பொழுதும் நம் இதயத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு அறை திறக்கிறது. அந்த சின்ன அறை திறந்து ஒரு மனிதர், அந்த மனிதர்கள் வந்து அந்த இடத்துல நுழையிறாங்க. அவங்களுடைய அன்புக்கு ஏற்றாற் போல் அந்த அறை பார்த்தீங்கன்னா பெருசாயிட்டே போகும். அந்த அறை அப்படியே சின்னதா இருக்காது. அவங்க அன்பு செலுத்த செலுத்த அவங்க அன்புடைய பரப்பளவுக்கு ஏற்றாமல் நம்ம இதயத்தில் இருக்கும் அவர்களுக்கான அறை பெருசாகி வளர்ந்து கொண்டே போய் சேர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அறையில என்னெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களோட பேசுற பேச்சுகள் அழகான நினைவுகளா இருக்கும். அவங்க கொடுத்த சின்ன சின்ன பரிசு பொருட்கள் அங்க இருக்கும். அவங்க நம்மளோட நம்மோட செலவழித்த நேரங்கள் ஒரு நூலகத்தில் உள்ள புத்தகங்கள் மாதிரி அந்த அறையில அடுக்கப்பட்டு ரொம்ப அழகாக வைத்திருக்கும். ஸோ ஒவ்வொரு நம்ம இதயத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளவு அறைகள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு அறையிலும் அழகழகான நினைவு புத்தகங்கள் இருக்குது. மேடம் அவங்களுடைய உருவாக்கின ஒரு அறையில வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க வளமுடன் என்ற ஒரு ஒற்றை வார்த்தையில் ஒரு அழகான புத்தகம் உள்ளது. அதில் எப்பொழுதும் உங்கள் புன்னகை பத்திரமாக உள்ளது. ஒவ்வொரு மனிதரும் நம்மிடம் விடைபெற்று செல்லும் போது நம்ம என்ன செய்யறோம்னா, ஆபீஸ்ல இருந்து விடைபெற்று செல்லும் போது அந்த அறையை நாங்கள் லேசா சாத்தி வைக்கிறோம். உங்களை பத்தி நாங்கள் பேசும்பொழுது அந்த அறை திறந்து கொள்கிறது. அந்த புத்தகத்தை நாங்கள் திரும்பவும் எடுத்து பார்க்கிறோம். நீங்க திரும்பி எப்படா நீங்க போட்டோஸ் வரும்போது அந்த அறை திறந்து கொள்கிறது. இந்த புத்தகங்கள்ல புதுசா நாங்கள் ரெண்டு வரியை எழுதிக்கிறோம். அந்த அன்பின் அறையானது எப்பொழுதும் மனசில் நிறைந்தே இருக்கிறது. ஆஹ் உங்களுடைய வாழ்க வளமுடன் அந்த வேதாத்திரி மகரிஷியுடைய ஒரு வேதாந்த வார்த்தை, அதை வந்து நீங்க அதுவும் சில சமயம் அந்த கைகூப்பி அந்த வாழ்க வளமுடன் சொல்லும் பொழுது உண்மையிலேயே வந்து நமக்கு வந்து ஒரு மனசுல வந்து ஒரு உச்சியில போய் ஒரு அன்புடைய உச்சியில் போய் வந்து நம்ம நம்ம இதயத்தில் நல்ல அழகான ஒரு பன்னீர் பன்னீர் மழையே பொழியும். இப்போ அழகா புயல் வீசி கொண்டிருக்கிறது. புயல் கூட ரொம்ப அழகானதுதான். இந்த மாதிரி அழகான காத்தடிக்கும் பொழுது இந்த வாழ்க வளமுடன்ற வார்த்தையுடைய தொடர்ச்சியா வந்து அழகா வந்து ஒரு அழகான மழை தரும் புயலாக மாற்றிய உங்களுக்கு எப்பொழுதும் நன்றி, வாழ்த்துக்கள். நீங்க உங்களுடைய ஓய்வு பெற்ற வாழ்க்கையில் இன்னும் நிறைய அன்பை செலுத்தி உங்க சொந்தக்காரங்க உங்களை பேர் வந்திருக்காங்க, பார்த்தாலே தெரியுது உங்களுடைய அன்பு எவ்வளோ அப்படின்னு. வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி.
அற்புதமான திருக்குறளை மேற்கோள் காட்டி சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய திரு மாதுக்கண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.